ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. பிரபாஸ் அவங்களுடைய நடிப்புல அடுத்ததா உருவாகி ரிலீஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கல்கி 2898. அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அமிதாப் பச்சன் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், தீபிகா படுகோன் இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து நிறைய இடத்துல எடுத்திருந்தாங்க. இது வந்து ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியா எடுத்திருக்கிறார் படத்தினுடைய டைரக்டர் நாக் அஸ்வின் அவர்கள். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய இன்ட்ரோ வீடியோன்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக அந்த டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி எடுத்திருந்தாங்க. அண்ட் அதுக்கு வாய்ஸ் ஓவர் வந்து படத்தினுடைய நாயகன் பிரபாஸ் அவர்கள் தான் கொடுத்திருந்தாங்க, ஒவ்வொரு கேரக்டருடைய இன்ட்ரோ வீடியோ மாதிரி. ஸோ அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. மீனாட்சி சௌத்ரி ஒரு ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட்னுடைய ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அல்லு அர்ஜுன் அவர்களுடைய பர்த்டே முன்னிட்டு ஆல்ரெடி வந்து ஒரு ட்ரீட் தரப்போறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரியே புஷ்பா 2 the rule படத்தினுடைய டீசரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் இது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை சுகுமார் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் DSP Devi Sri Prasad அவர்கள். அண்ட் இந்த திரைப்படத்தில் அல்லு அர்ஜுன் அவர்களோட சேர்ந்து ஃபஹத் ஃபாசில் மற்றும் ராஷ்மிகா மண்டனா பல பேர் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய டீசர்ல வந்து படத்தினுடைய ரிலீஸ் டேட்டையும் சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட் வெளிவந்ததுல இருந்து, அதாவது அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபஹத் ஃபாசில் ஃபேன்ஸ், ராஷ்மிகா மண்டனா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து இது செம்ம ட்ரெண்ட் பண்ணி அதுக்காக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியா பவானி சங்கர் ரொம்ப கேஷுவலாக அவங்களுடைய ஃபுட் ப்ளஸ் அவங்களுடைய ரொம்ப கேஷுவலான கிளிக்ஸையும் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்களுடைய நடிப்புல அடுத்ததா ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வேட்டையன். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஞானவேல் அவர்கள் வந்து டைரக்ட் பண்றாரு. அண்ட் இந்த திரைப்படத்துல சூப்பர் டூப்பர் லுக்ல வந்துட்டு நம்மளுடைய தலைவரை பார்க்க முடியுது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அனிருத் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துல நம்மளுடைய தலைவரோட சேர்ந்து அமிதாப் பச்சன் அவர்களும் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை பத்தின ஒரு அப்டேட் தான் வெளியே வந்திருக்குது. அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா திருவனந்தபுரம், அப்புறமா திருநெல்வேலி, சென்னை, ஹைதராபாத் இந்த மாதிரி பல இடங்கள்ல ஷூட்டிங் வந்து நடந்தது. அண்ட் இப்போ வந்து லாஸ்டா ரொம்ப வேகமா நடத்திட்டு இருக்காங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
அண்ட் இந்த திரைப்படம் அக்டோபர் 2024 ரிலீஸ் ஆகுன்ற மாதிரியான விஷயம் போயிட்டு இருக்குது. கன்ஃபார்மா டேட் எப்போ அப்படின்றதையும் கூடிய சீக்கிரத்தில் அறிவிப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க படக்குழுவினர். சனா அவங்களுடைய ரீசன்ட் போட்டோஸ் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ அந்த போட்டோஸ் உங்களுக்காக. இந்தியாவில் ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ அதிகப்படியாக எல்லாரும் விளையாடக்கூடியது, பேசக்கூடிய ஒரு ஸ்போர்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கிரிக்கெட்டாக தான் இருக்கும். பட் ஆனால் இந்தியாவில் இன்னும் பல கேம்ஸ் இருக்குது, பல விளையாட்டுகளை வந்து மக்கள் எல்லாரும் விளையாடிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் வந்து இந்தியாவின் பொற்காலமாக இருந்த ஒரு கேம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபுட்பால். அது வந்து 1958லேருந்து 68 வரைக்கும் வந்து அந்த அளவுக்கு எல்லாராலையும் விளையாடப்பட்டது. அண்ட் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு பிளேயரை பற்றின ஒரு வாழ்க்கை வரலாறு தழுவி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக தான் இப்போ ஹிந்தியில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மைதான் படம். அண்ட் இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா சையத் அப்துல் ரஹ்மான் அப்படின்ற ஃபுட்பால் பிளேயர் மற்றும் கோச் அவருடைய வாழ்க்கை வரலாறு சம்மந்தப்பட்டது தான் இதில் வந்து எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் அஜய் தேவகன் அவர்கள் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் அவரோட சேர்ந்து பிரியாமணி அவர்கள், கோஷி இவங்களாம் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்தினுடைய ஃபைனல் ட்ரைலரை வந்து அஜய் தேவகன் அவருடைய பர்த்டே அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்ல வந்து சோஷியல் மீடியாவில் போயிருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தை வந்து போனி கபூர் அவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை முன்னிட்டு படக்குழுவினர் அதனுடைய கிளிம்ஸ் வீடியோஸ் மாதிரிலாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், கம்மிங் வீக்கெண்ட்ல இந்த திரைப்படம் வந்து தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ரெபா ஜான் அவங்களுடைய கேஷுவலான லுக்கை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அதை வந்து செம்ம லைக்ஸ் அண்ட் ஷேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அலி அப்பாஸ் அவங்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் படே மியான் சோட்டே மியான். அண்ட் இந்த திரைப்படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல அக்ஷய்குமார், டைகர் ஷெராஃப், அப்புறம் பிருத்திவி ராஜ் சுகுமார் அவங்களாம் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 1999ல ரிலீஸ் ஆன அக்ஷய்குமாரோட சேர்ந்து, அதாவது அமிதாப் பச்சன் மற்றும் கோவிந்தா அவங்களுடைய நடிப்புல வந்த திரைப்படத்தினுடைய தழுவலா இது வந்து நாங்கள் ரீமேக்கா எடுத்திருக்கிறோம்னு சொல்ல முடியாது. பட் அதனுடைய ஒரு சின்ன ஒரு நோட்டை, ஒரு லைனை எடுத்து வச்சுதான் இதை வந்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க படக்குழுவினர். அண்ட் ஆக்ஷனுக்கு பேர் போன 2 பேர் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிறாங்க. அக்ஷய்குமாரா இருக்கட்டும், டைகர் ஷரஃபா இருக்கட்டும், அவங்களுடைய ஆக்ஷன் பிளாக் சொல்லவே வேணாம். படத்தினுடைய ட்ரைலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஆக்ஷன் பிளாக்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஸோ முழுநீள ஒரு ஆக்ஷன் பிளாக்கோட சேர்ந்த ஒரு ஃபேமிலி ட்ராமாவை தான் இந்த திரைப்படத்தை எடுத்திருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் வந்து ஏப்ரல் 11 அன்னைக்கு தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது வேர்ல்டு வைட். அண்ட் இந்த படம் வெற்றியேற நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். ரித்திகா சிங் அவங்களுடைய ஒர்க் அவுட் முடிச்சுட்டு அவங்க எடுத்த கிளிக்ஸ் எல்லாத்தையும் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த போட்டோஸை பார்க்கலாம். ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் டைரக்டர், அவரை பத்தி சொல்லணும்னா எப்பவுமே வித்தியாசமான யோசிக்கக்கூடியவர். யாருக்கு வேணாலும் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலும் அதுல கொஞ்சம் வித்தியாசத்தை கொடுக்கக்கூடியவர். அண்ட் அவர் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து கொஞ்சம் வித்தியாசமா, அந்த இனாகுரலா இருக்கட்டும், பூஜையா இருக்கட்டும், எல்லாமே வித்தியாசமா பண்ணுவார். அப்படிதான் அவருடைய அடுத்த திரைப்படம் டீன்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு மியூசிக் டைரக்டர் டீமான் அவர்கள். அண்ட் இந்த படத்தினுடைய ட்ரைலர் மற்றும் ஆடியோ லான்ச், அதாவது சாங் ரிலீஸ் வந்து பண்ணியிருந்தார். அதே வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தார். வித்தியாசமா இது வரைக்கும் யாரும் பண்ணாத, யாருமே யோசிக்க முடியாத ஒரு விஷயமா. எஸ், ட்ரைலர் வந்து டைரக்டர் மணிரத்னம் அவர்கள் வந்து ரிவீல் பண்ணியிருந்தார் சோஷியல் மீடியால. அண்ட் அதை தொடர்ந்து படத்தினுடைய ஆடியோ லான்ச் மாதிரி ஒரு சாங்கும் வந்து பார்த்தீங்கன்னா டீன்ஸ் படக்குழுவினரோடு சேர்ந்து பல சாகசங்கள் பண்ண, பல வெற்றிகளை பண்ண டீன்ஸ் அவங்களெல்லாம் பிக்கப் பண்ணி அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஷோஸை வந்து பிளாக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான ரிலீஸ் வந்து இந்த சாங்ஸ் ஒன்றுத்தையும் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் டூப்பர் ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஷோஸுமே சூப்பர் ஹவுஸ்ஃபுல்ல போயிருந்தது. அந்த அளவுக்கு அவர் வந்து எக்ஸலண்ட்டான ஒரு தீமில் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அண்ட் படமும் வந்து பார்த்தீங்கன்னா டீன்ஸ் அப்படின்ற டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பல சாகசங்கள் பண்ண அப்படிப்பட்ட ஒரு டீன்ஸை தான் படத்தினுடைய கதையில நாங்கள் அமைச்சிருக்கிறோன்ற அப்டேட்டையும் சொல்லியிருந்தாரு. அண்ட் இந்த டீன்ஸ் படம் வந்து கூடிய சீக்கிரத்தில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகுன்ற அப்டேட்டையும் சொல்லியிருந்தாரு. ரம்யா பாண்டியன் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக ரொம்ப அழகாக கார்ஜியஸாக சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
ஹரி அவங்களுடைய டைரக்ஷன்ல விஷால் மற்றும் பிரியா பவானி சங்கருடைய நடிப்புல அடுத்ததா ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரத்தனம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய அப்டேட் கொடுத்த ஹரி அவர்கள் அதுக்கு முன்னாடி அவருடைய குட் லக் ஸ்டுடியோஸ்னுடைய ஆனிவர்சரி மற்றும் புதிய ஸ்டுடியோ வந்து பூஜை போட்டிருந்தாரு. அதுல கலந்துகிட்ட அவர் சொல்லியிருந்த விஷயம், எங்களுடைய டப்பிங் ஸ்டுடியோவா இருக்கட்டும் இல்லைன்னா ஃபுல் ஸ்டுடியோ நாங்கள் வந்துட்டு கொடுக்குறோம். இதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்வான்ஸ்டான டெக்னாலஜி எல்லாமே கொடுத்து அதை ரொம்ப கம்மியான விலையில எல்லா கலைஞர்களுக்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் இதை வந்து நாங்கள் ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கிறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக 1 இயர் கம்ப்ளீட் ஆகி இப்போ செகண்ட் இயர்ல வந்து நாங்கள் ஸ்டெப் இன் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த திரைப்படம் வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஒரு அமேசிங்கான திரைப்படமா இருக்கும். ஆக்ஷன் பிளாக்கு கொஞ்சம் கூட குறைவே இருக்காது ரத்தனம் படம் அப்படின்ற அப்டேட்டையும் சொல்லியிருக்கிறாரு. அண்ட் படம் வந்து கம்மிங் வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எல்லாரும் தியேட்டர்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்கன்ற அப்டேட்டையும் சொல்லியிருக்கிறாரு. ஐஸ்வர்யா லட்சுமி ரொம்பவே பர்ஃபெக்டான ஒரு அவுட்ஃபிட்ல அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.